அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 1/9/2025, செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆவணி 16ஆம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒற்றாடல், குறள் 588. ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக்கொளல். தெளிவுரை: ஓர் ஒற்றன் தெரிவித்த செய்தியையும் மற்றோர் ஒற்றனால் கேட்டு வரச் செய்து ஒப்புமை கண்ட பின் எது உண்மையோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது, சூரியன், அதோடு கூட புதன், கன்னியில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். தற்போதைய பதவியில் இருந்து உயர்ந்த பதவிக்கு செல்வது மாதிரியான கோச்சாரம் இன்று பெரும்பாலானவர்களுக்கு இப்படித்தான் இருக்கும் இன்று. சிலருக்கு விருப்பப்படி அல்லது தேவைப்படும் வேறு துறை அல்லது இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும் என்று. எதையோ தேடி களைத்து அசதியுற்று அமர்ந்த பொழுதில் எதேச்சையாய் அருகிலேயே கிடந்த பொருளாய் இருக்கிறது நிம்மதி. அப்படித்தான் இன்றும் நிம்மதி சுலபமாக கிடைக்கும், தன்னம்பிக்கை அதிகமாகும், பொருள் சேர்க்கை கிடைக்கும் என்று. தொழிலில் கூடுதல் கவனம், சிரத்தை, வேகம், திறமை தொழில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்பதை உணர்ந்த உங்களுக்கு நீங்கள் செய்து வரும் தொழில் நன்றாக வளர்ச்சி காண முடியும் என்று. குடியிருக்கும் வீடு மாற்றி வேறு வீடு செல்வீர்கள் என்று. செங்கல் சூளை வைத்து செங்கல் விற்பனை செய்பவர்களுக்கு கட்டுமான தொழில் செய்யும் நபர்கள் பழக்கம் ஏற்பட நல்ல ஆர்டர் கிடைக்கும், கூடவே வருமானமும் கூடும் என்று. ஊருக்கு போய் அம்மா, அப்பா, அண்ணன், தங்கையை பார்க்க கிளம்பி விடுவீர்கள் என்று. நண்பர் மூலம் பார்த்த பெண்தான் காரசாரமான பேச்சுவார்த்தை வந்து திருமண பேச்சுவார்த்தை அப்படியே நின்றுவிட இப்போ வரை சரியாக பெண் அமையாததால் மீண்டும் அதே பெண்ணை பேசி முடிப்பார்கள் என்று. விளையாட்டில் தீவிரமாக இருந்து மாநில அளவில் தேர்வாகி வெளிநாட்டில் விளையாட அரசாங்கத்தால் அனுப்பி வைக்கப்படுவார்கள் சிலர் இன்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், வலது காது பிரச்சனை, தாடை பிரச்சனை, வலிப்பு, பல் நொறுங்குதல், பித்த நோய்கள், உடல் இளைத்தல், இருமல் இப்படியாக ஏற்படும். இன்று அரசு அலுவலகம், மரவேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடம், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், மேடை, குகை, உயரமான பகுதிகள், நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மித்ரன், வேதா, கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஹரன், மூர்த்தி, ராம்மூர்த்தி, ராம்சங்கர், ராமலிங்கம், ராகவன், யுவராஜா, இளையராஜா, சிவபாலன், தாமோதரன், நடராஜ், ராமகிருஷ்ணன், ரகுபதி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். பாகற்காய், கோவைக்காய், நெல்லிக்காய், பட்டாணி, சுண்டல் இப்படியாகவும் சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.